நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கு வாய்ப்பு. சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு நடுவம். வடமேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக தகவல். திருச்செங்கோடு, பழனி, பல்லடம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பதினோரு நகராட்சிகளை தரம் உயர்த்தி அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. தமிழகத்தில் பக்ரீத் திருநாள் ஜூன் ஏழாம் தேதி கொண்டாடப்படும். தமிழக அரசின் தலைமை பொறுப்பு ஹாஜி முகமது அக்பர் அறிவிப்பு. அதிபர் ட்ரம்ப் விதித்த வரி விதிப்புக்கு தடை விதித்தது அமெரிக்க நீதிமன்றம். உலகளாவிய வரிகளை விதிப்பது அதிகார மீறல் என தீர்ப்பு. தமிழ் திரைப்பட நடிகர் ராஜேஷ் உடல்நலக் குறைவால் சென்னையில் உயிரிழப்பு. அவருக்கு வயது எழுபத்தி ஐந்து. குமரி அருகே கரை ஒதுங்கியது அரபிக்கடலில் மூழ்கிய கப்பலில் இருந்த சரக்கு பெட்டகம். யாரும் தொட வேண்டாம் என மீன் வளத்துறை அறிவுறுத்தல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலையில் பவுனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைவு. ஒரு பவுன் எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை. ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறப் போவது யார்? முதலாவது தகுதிச் சுற்றில் பஞ்சாப், பெங்களூரு அணிகள் இன்று பல பரீட்சை. ஹமாஸ் அமைப்பின் காசா தலைவர் முகமது சின்வர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிப்பு.